ஓம் சக்தி. ஒவ்வொரு மனிதனும் ஆன்மீகத்தில் பரம்பொருளின் அருள் அனுபவத்தில் திளைக்க வேண்டும். இதற்காக அம்மா அருளினாள். மகனே, குளவியை நீ பார்த்திருக்கிறாய் அல்லவா? அந்த குளவியானது கூட்டை வந்து அடைவதற்கு முன்னர் வரை கீங் கீங் என்று சப்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறது. கூட்டின் மேல் அமர்ந்தவுடன் சப்தம் நின்று விடுகிறது. கூட்டிற்குள் சென்றவுடன் அதனுடைய ஓசையே தனிதான். அதுபோல நீ என்னென்ன வகையிலெல்லாம் சிந்தனை ஓசைகளை எழுப்பிக் கொண்டு என் எல்லைக்கு வருகிறாய். என் மண்ணை மிதித்தவுடன் உன் உலக சிந்தனை அடங்க வேண்டும். சப்த நாடியும் ஒடுங்க வேண்டும். எனக்குள்ளே வந்தவுடன் உனது ஆனந்த ராகமே தனிதான். இம்மண்ணின் மகிமையை அனுபவிக்க கற்றுக்கொள். சித்தர்பீட மண்ணை மட்டும் மிதித்துவிட்டு போனால் அனைத்து நன்மைகளும் நம்மை நாடி வந்து சேரும். மருவத்தூர் மண்ணில் தொண்டு செய்து பழக வேண்டும். இது தொடர்பாக அம்மா அருளியது. மகனே, எறும்புகள் சாறை சாறையாக செல்வதை நீ கவனித்திருப்பாய். வேகமாக செல்லும் எறும்புகள் வழியில் ஏதேனும் ஒரு எறும்பு உயிரற்று கிடந்தால் அந்த எறும்பு கூட்டை எடுத்துக்கொண்டு சென்றுவிடும். ஆனால் எறும்புக்கு இருக்கும் அறிவு கூட உனக்கு இல்லாமல் போய்விட்டது. உன் வீட்டிற்கு அருகிலேயே பிணம் நாறிக்கொண்டு இருந்தாலும் நீ கண்டுகொள்வதில்லை. அனாதை பிணத்தை அடக்கம் செய்ய இனியாவது முயற்சி செய் என்றாள். ஓம் சக்தி.